அனைவருக்கும் வணக்கம். இந்த Anthakakavi Peravai இந்த சிறப்பு கூடுகையிலே கலந்து கொண்டு மதிப்புரை வழங்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது தம்பி பெரியதுரை வந்து கதைகள் எழுதியிருக்கிறார், அந்த கதைகளை பத்தி விவாதிக்க போறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க வந்த உடனே எனக்கு நிறைய சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அதுல பேசுனவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படைப்பாளிகளாக ஒரு எழுத்தாளர்களாக எனக்கு தோன்றினார்கள். யாரா இருந்தாலும் சரி, நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ள முடிந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், முருகேசன் சார் சொன்னப்போ அருணகிரிநாதர் அவருக்கு வந்து தன்னுடைய தமக்கையே தன்னை அர்ப்பணித்தார் அப்படிங்கிறது எனக்கு ஒரு புதிய செய்தியாக இருந்தது. அப்புறம் அவர் வரதராஜன் சார், அவர் கீட்ஸோடைய கவிதைகளையும் இவருடைய கதைகளையும் இணைத்து ஒரு அருமையாக பேசினார். அப்புறம் அவர் தம்பி சரவண மணிகண்டன் அவர் பேசினதுல எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது. அது இந்த பார்வையின்மையை கொண்டாடுவோம் அப்படின்னார் சொல் சொன்னார்ல, அது ரொம்பவே நன்றாக இருந்தது. அதே மாதிரி சகோதரி செலின் மேரி ரொம்ப அழகா சிரிச்சுக்கிட்டே அந்த இயற்கை வர்ணனைகளை பற்றி, அந்த காதல் உணர்வுகளை பற்றி, நகைச்சுவையை பற்றிலாம் ரொம்ப நல்லா பேசினாங்க. அதே மாதிரி அவர் சகோதரர் பழனிக்குமார் இது எல்லாமே நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அஹ் கடைசியா தம்பி ராஜதுரையும் அந்த வழக்காடு எப்படி அந்த தாமிரபரணி ஊரு அவங்களுடைய பேச்சு வழக்கு அதெல்லாம் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாவே பேசினாங்க. ஸோ அத்துணை பேச்சாளர்களுக்கும் முதற்கண் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஒரு கருத்து சொல்லப்பட்டது, அதாவது பார்வையற்றவர்களை பற்றியே பேசி பேசாம வேற தலைப்புகள்ல கூட பேசலாம்னு. அதுக்கு தம்பி பழனிக்குமாரும் சொன்னாரு, பா நம்ம நம்மளை பத்தி நம்ம பேசாம யார் பேச போறோம். அது உண்மை. ஏன்னா இப்ப சொல்றோம் தலித் இலக்கியம் சொல்றோம், பெண்ணிய இலக்கியம் சொல்றோம். அவரு அழகிய பெரியவன், அவர் கதைகள் எல்லாம் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றிய ஒரு இலக்கியம். அப்புறம் லக்ஷ்மி, இந்துமதி, சிவசங்கரி இவங்கெல்லாம் அந்த பெண்கள் படுகின்ற சிரமங்களை பற்றி எழுதுறாங்க. அதே மாதிரி பார்வையற்றவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த இலக்கிய படைப்பாக தம்பி பெரியதுரை அவர்களின் சிறுகதை தொகுப்பை நான் பார்க்கிறேன். அவருக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல எனக்கு முதல் முதல்ல என்னை ஈர்த்த விஷயம் என்ன அப்படின்னா இந்த சிறுகதை தலைப்புகள். அதாவது அவர் சொல்லியிருக்கிற சப்ஜெக்ட் பார்வையற்றோரை பற்றி, பார்வையற்றோருடைய வாழ்வியலை பற்றி, அவர்களுடைய காதலை பற்றி, அவர்களுடைய பாலியல் தேவைகளை பற்றி அப்படிலாம் இருந்தா கூட ஒவ்வொரு கதைக்கும் ஒரு வித்தியாசமான தலைப்பு, ஒரு தலைப்புக்கும் இன்னொரு தலைப்புக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆஹ் அவள் எப்படி இருக்கிறாள், மௌனம், ஆர் மல்லிகா, குருவி காத்தான் ஓடை, பனம்பழம், அப்படி ஒவ்வொன்னும் தனித்தனி தலைப்பு தேர் வைக்கிறதே ஒரு திறமைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெரிய எழுத்தாளர்களுடைய கதைகளை நாம் ஒட்டுமொத்தாக பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவர் பாலகுமாரன் கதையை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல காதல் கிளிகள், காதல் ரேகை அப்படி வரும். அதே மாதிரி தேவி பாலா கதை பார்த்தா காதலிக்க தெரியல, காதலிக்க புரியல, காதல் சுவடு அப்படி. அதே மாதிரி ரமணிச்சந்திரன் கதைகளை எடுத்துக்கிட்டாலும் வீடு வீடு வந்த வெண்ணிலவு, வெண்ணிலவு சுடுகிறது, அப்படி அந்த மாதிரி முத்துலட்சுமி ராகவன், இப்படி எல்லார் கதையும் நம்ம பார்க்கின்ற பொழுது என்ன இது ஒரே மாதிரி கதை தலைப்பு இருக்கு, இதுல எல்லா கதையும் ஒரே மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி தலைப்பை பார்க்கின்ற பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு தயக்கம் ஏற்படும். ஆனா இது அப்படி இல்லை. தலைப்பை பார்த்த உடனே அட தலைப்பே வித்தியாசமா இருக்கே, படிக்கலாமே. ஸோ அந்த படிக்கின்ற ஆர்வத்தை அந்த தலைப்புகள் தூண்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அவரு பயன்படுத்தி இருக்கிற உவமைகள், ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அவள் எப்படி இருக்கிறாள் அந்த முதல் கதையில பாத்தீங்கன்னா அந்த பஸ் வந்து ஒரு நிறை சூலியை போல வந்தது அப்படின்னு அந்த வித்தியாசமான உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நிறை மாத கர்ப்பிணியை போல பஸ்ல கூட்டம் வந்தது அப்படிங்கிறது. ஆஹ் அப்புறம் அந்த காதலை பற்றி நானுமே அதை ஃபீல் பண்ணேன். அவரு தம்பி சரவண மணிகண்டன் சொன்னாரு, அந்த செண்பகவல்லி காதலோட நிறுத்தி இருக்கலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா அந்த எண்டு வந்து ரொம்ப அழகா இருந்தது. அவ அந்த காதலை சொல்லுகின்ற இவர் வந்து இன்னும் இந்த ரெண்டு காதல்லையும் ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. இவர் கல்லூரியில மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற பொழுது ஒரு பொண்ணை பார்த்து நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும், ஏன்னா என்ன நீ நல்லா பாத்துக்குவான்னு நினைக்கிற அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி கேக்குறான். அதை அவள் நிராகரித்த விதம், வாயை திறந்து கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லல. ஆனா அந்த செலின் மேரி கூட அழகா சொன்னாங்க அத, அந்த தென்னை மரத்து இலை ஓலை, அங்க ஒரு ஓலை கீழே விழுந்தது, அப்புறம் அந்த சருகுகள்லாம் போச்சு, அந்த சத்தம் நின்றது, என்னுடைய காதல் நிராகரிக்கப்பட்டது போல அப்படின்னு. சோ அதோட நிறு நிறுத்தியிருந்தா அந்த கதை நச்சுன்னு இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப இரண்டாவது காதல் அப்படின்னு வர்றப்போ அந்த பொண்ணு அந்த ரோஸ்லின் பொன்மலர் ஃபேஸ்புக்ல பாத்துக்கிறாங்க எல்லாரும். அந்த பார்த்து நேரா பாத்துக்கிறப்போ நீ இத்தனையும் சொன்ன ஏன் கண்ணு தரலன்னு சொல்லல அப்படின்னு சொல்றப்போ அவன் கொஞ்சம் தைரியமாவே சொல்றான், அது சொல்லணும்னு எனக்கு தேவையில்லை, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆர்கியூ பண்றான். ஏன்னா கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்த நிலையிலே ஒரு தன்னம்பிக்கை ஜாஸ்தியான ஒரு இளைஞனாக அந்த கதாநாயகன் தென்படுகிறான்.
அதுக்கப்புறம் அவ வந்து நீ அறிவு ஜீவியா இருக்கலாம், உனக்கு திறமை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், ஆனா நீ வந்து என்னை பார்க்க முடியாது, என்னோட ட்ரெஸ்ஸை பார்க்க முடியாது, என்னோட அழகை பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்றா. சொல்லிட்டு கடைசியில வந்து என்ன சொல்றா, பாரு உன் மூஞ்சி வெ வெளிரி போச்சு, அதை கூட நான் தான் பார்த்து சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது பார்வையுடையவர்களா இருந்தாலும் தான் மூஞ்சி வெளிரி போச்சுங்கிறத தானே பார்த்துக்க முடியாது. ஒன்னா கண்ணாடி முன்னாடி போய் பாத்துக்கணும், அது யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும் மூஞ்சி வெளிரி போச்சுன்னு. ஆனா இவ பாரு, இவ சொல்றா உன் மூஞ்சி வெளிரி போச்சுங்கிறத கூட நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அது என்னமோ கொஞ்சம் நெருடலாக இருந்தது. பார்வையுடையவர்களே தான் மூஞ்சியே தானே பார்த்து கண்ணாடியில பார்த்து தானே தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. தான் மூஞ்சி எப்படி இருக்கு, மூஞ்சி வீங்கி இருக்கா, கண்ணு செவந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம். சோ அது கொஞ்சம் தவிர்க்கப்பட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணித்து. அஹ் அதுக்கப்புறம் இந்த இன்னொரு விஷயம், அந்த இவரு தம்பி சரவண மணிகண்டனே அதை பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாரு. அந்த கதை குருவி காத்தான் ஓடைன்னு நினைக்கிறேன். அந்த கதையில வந்து அவ அவளுக்கு வந்து முதல்ல அந்த நாதஸ்வர வித்யான் அவர் மேல கொஞ்சம் அந்த காதல் ஏற்படுகிறது. அவர் கொஞ்சம் ஆஹ் காவி ட்ரெஸ்ஸு மஞ்சள் சட்டை இதெல்லாம் போட்டுட்டு அவருடைய பாட்டுல மயங்குறா. அப்புறம் அவளுக்கு ஒற்றை தலைவலி வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒற்றை த நான் யோசித்தேன், ஒற்றை தலைவலினால கண் பார்வை போகுமா அப்படிங்கிறது. ஆனா கொஞ்ச நேரம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அரவிந்த் ஆஸ்பத்திரி போனாங்க, விழித்திரை பாதிக்கப்பட்டது, அவ முழுமையா பார்வை இல்லாம போயிருது. ஆனா முதல்ல ஒரு பார்வையற்றவனை பார்த்து காதலித்தவள் திரும்ப ஒரு படிச்சு கிடிச்சு எல்லா முன்னேற்றத்திற்கும் வந்ததுக்கு அப்புறமா அவனை விட்டுட்டு இன்னொரு தனக்கு ஈக்குவலா இன்னொரு நல்லா படிச்சு அறிஞ அந்த அறிவுபூர்வமா இருக்கிறவன் வரணும்னு தேடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு முரண்பாடு. அது ஒருவேளை அப்படிதான் தோணுமோ என்னமோ தெரியல. முதல்ல ஒரு ஒரு ஒருத்தரை பார்த்துட்டு இதை விட பெட்டர் இருந்தா பரவாயில்லையோ அப்படிங்கிற மாதிரி அப்படி தோன்று தோன்றுவது போல அந்த கதை சித்தரிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் இந்த நகைச்சுவை உணர்வு நிறையவே நிறைய கதைகள்ல சொல்லியிருந்தாரு. இந்த கடைசியில வந்து ஒரு கதை, அந்த கண் தெரியாதவனும் கடவுளின் மனைவியும் அப்படிங்கிற இடத்துல அந்த லாஸ்ட்ல அவ வந்து கனவு கனவு கண்டான் அப்படின்னு சொல்லி முடி முடிக்காம அவனுடைய காதலி ஸ்ரீதேவி கிட்ட இருந்து போன் வந்துச்சு அப்படின்னு முடிச்சிருந்தாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது.
அதுக்கப்புறம் இந்த பள்ளிக்கூடத்துல பண்ணக்கூடிய சேட்டைகள், ஒரு கதையில பாத்தீங்கன்னா அந்த டேப் ரிகார்டரை போய் கேசட்டை மாத்தி போட்டு கிறிஸ்தவ பாட்டுக்கு பதிலு தண்ணி குடம் எடுத்து பாட்டு வந்தது. அதை வந்து ஒருத்தன் கூட படிக்கிற பையன் காட்டி கொடுத்துட்டான். கடைசியில அந்த எனக்கு வந்து அடிசூட்டும் விழா நடந்தது அப்படின்னு சொல்றப்பெல்லாம் அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வெளிப்பட்டது. ஆக்சுவலா நாங்க வந்து கல்லூரி இது பூந்தமல்லி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறப்ப நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு நைன்டீன் செவன்டி ஃபோர்ல தான் ஒரு ஸ்ட்ரைக் வந்தது. ஸோ அந்த பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா எப்ப பார்த்தாலும் இந்த கோவாக்காய் போடுவாங்க. ரொம்ப கசப்பா இருக்கும் அந்த கோவாக்காவை. யா ஆல்வேஸ் வாரத்துக்கு நாலு நாள் கோவாக்காய் போடுவாங்க. அப்போ எங்க பள்ளியில படித்த ஒரு மாணவன் என்ன பண்ணிட்டாப்புல, போய் அந்த கோவக்காய வேரோடு பிடுங்கி எரிஞ்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் அது யார் எழுந்தது, அது அதுதான் அந்த ஸ்ட்ரைக்கினுடைய தொடக்க நிகழ்ச்சி. ஸோ அந்த பள்ளிக்கூட நினைவுகளை எல்லாம் நினைக்க வைத்தது இந்த கதை தொகுப்பு. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த எழுத்து, நடை, வர்ணனைகள், அந்த சொல் வளம், வட்டார வழக்கு, இந்த பார்வையற்றோருடைய வாழ்வியல். நிச்சயமா அந்த செல்போன் அப்பப்ப நமக்கு பேசாம படுத்துது அப்படிங்கிறத கூட அதுல ஏதோ ஒரு சூழல்ல அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அப்புறம் இன்னொரு நெருடலான விஷயம் என்னன்னா, ஒரு ரெண்டு மூணு இடத்துல அந்த பார்வையற்றவரை கூட இருக்கிற அந்த பார்வையற்றவர், இந்த இவரை பார்த்தா அந்த இதுல நினைக்கிறேன், அந்த குருவி காத்தான் உடைய அந்த வள்ளிநாயகம் கதை வந்து அந்த நல்லதங்காள் கதையை சொல்றதுக்கு வர்றப்ப அவரை பார்த்த உடனே அந்த பிளாரன்ஸுக்கு என்ன தோணும், ஒளி இல்லாத இயேசுவை போல் தோன்றினார் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் அப்படிதான், அவரை பார்த்தா இயேசுநாதர் மாதிரி இருந்தாரு அப்படின்னு ஒரு ரெண்டு இடத்துல படித்தேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம சமுதாயத்துல அதாவது இப்படி நினைக்கிறது பார்வையற்றோரை பத்தி, பா கடவுள் மாதிரிப்பா, அவங்க கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒண்ணுமே அவங்களுக்கு வந்து கட கடவுளுக்கு இணையானவர்கள் அப்படிங்கிற இது இருக்கு. சோ அந்த மிஸ்கன்செப்ட், ஏன்னா இந்த கதை புத்தகம் பொதுவெளியிலே போகின்ற பொழுது அந்த ஒரு மிஸ்கன்செப்ஷன் அப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இருக்கலாம், அவ இயேசுநாதரை போல இருந்தா கூட எங்களை பொறுத்தளவு அப்படி இல்லை. ஏன்னா பார்வையற்றவர்கள் நம்ம என்ன நினைக்கிறோம், எங்களை தூக்கி தூக்கி உயரத்துலயும் வைக்காதீங்க, கீழையும் போட்டு உடைச்சிடாதீங்க, எங்களை சக மனிதர்களாக மற்றவர்களை போல் எங்களையும் நடத்துங்கள் அப்படின்னு தானே சொல்றோம். ஸோ அதனால இந்த இயேசுநாதரை போல அப்படிங்கிற உவமை எனக்கு என்னமோ கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அது மற்றபடி இந்த கதையினுடைய போக்கு, அவங்க அந்த கதை சொல்லுகின்ற விதம், அது எல்லாமே இருந்தது. அப்புறம் அந்த எட்டாம் சுரம், அதை பத்தி நிறைய அவரு உம் தம்பி சரவண மணிகண்டன் சொன்னாரு, நிறைய போற்றுதலும் வந்தது தூற்றுதலும் வந்ததுன்னு. நான் கொஞ்சம் உங்களை விட, உங்க எல்லாரையும் விட நான் கொஞ்சம் ஓல்டு ஜெனரேஷனா, எனக்குமே இந்த கதை படிச்ச உடனே என்ன இது இவர் இப்படி எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன தம்பி இப்படி எழுதியிருக்கீங்க? அப்போ அவர் உன் ஒரு ஒரு விஷயம் சொன்னாரு, அக்கா நான் எந்த கதை எழுதினாலும் அதை வந்து ஒரு உண்மையின் தரவுகளாகத்தான் எழுதுகிறேன். இது பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி உண்மையான நடந்த நிகழ்வு அப்படின்னு சொன்னார். அப்ப நான் அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு அதே மாதிரி முருகேசன் சார் அருணகிரிநாதருடைய உதாரணத்தை சொன்னார். அதுக்கப்புறமா தான் சரி அது வந்து ஒரு ஒரு தைரியமான ஒரு துணிச்சலான முடிவு அப்படின்னு சொல்லி அதை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஒரு இத கொஞ்சம் இப்படி மாத்தி யோசித்து பாருங்களேன். ஒருவேளை ஒரு பா அந்த கணபதி அண்ணாச்சிக்கு பதிலு அது ஒரு பார்வையற்ற பெண்ணாக இருந்து ஒரு பார்வையுடைய ஆண் இந்த மாதிரி முயற்சி பண்ணியிருந்தா இந்த சமுதாயம் அந்த ஆணை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கும்? இப்ப நிறைய பாக்குறோம் பாலியல் பலாத்காரங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு. சோ விரும்பி ஆஹ் ஒரு தம்பி பழனிக்குமார் ரொம்ப அழகா சொன்னாரு, நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படுகிறார்கள். பார்வையற்ற பெண்களாக இருந்தாலும் சரி, பார்வையற்ற ஆண்களாக இருந்தாலும் சரி, தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொன்னார். இதையும் நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்புறம் இந்த ஜென்ரலாவே இந்த பாலியல் பலாத்காரம், இந்த பாலியல் வன்முறை இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பெரியார் ரொம்ப அழகா சொல்வார், கற்பு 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 அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து பெண்களை வந்து நீங்க ஒடுக்கி இருக்கிறீர்கள், பெண்களை வந்து அடக்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு பெண் ஒரு ஆணால் தவறாக பயன்படுத்தப்பட்டால் அது வந்து ஒரு விபத்து தான். ஜெயகாந்தனுடைய அக்னி பிரவேசம்னு ஒரு கதை இருக்கும், அதுல அப்படிதான் ஒரு ஒரு விபத்தா ஒரு ஒரு விபத்து காரணமாக அந்த பெண் சீரழிக்கப்படுவாள். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவள் தலையில தண்ணி ஊத்தி இதை இப்படியே மறந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஆட்டிடியூட்னல் சேஞ்ச் அது வந்து ரொம்ப அழகாவே இதுல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அது எனக்கு ரொம்பவே அந்த தம்பி பெரியதுரையை அதற்காக நாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். ஆனா அந்த ஏ ஏ இது இது இதே தொடர்பாக கல்கி, கோகுலத்தில் சீதை, இது ரெண்டு படமும் ஒரே சமயத்துல வந்தது. கல்கியில வந்து பாத்தீங்கன்னா அவ அவ கூட இருந்து ஒரு குழந்தைய பெத்து கடைசியில மனைவி மனைவிக்கு பிரசன்ட் பண்ணுவா. அதே மாதிரி கோகுலத்தில் சீதையில வந்து அவரு அந்த கதாநாயகன் தப்பா போவான், அவனை போய் கரெக்ட் பண்ணுவான்ற மாதிரி. ஆனா சமுதாயத்துல கல்கிக்கு கிடைச்ச வரவேற்பு கோகுலத்தில் சீதைக்கு கிடைக்கல. ஏன்னா நம்முடைய சமுதாயம் அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொண்ணு வந்து ஒரு ஒரு சி ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டா கூட அவளுக்கு வாழ்க்கையே போச்சு, இனிமே என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு இந்த சமுதாயத்திலே ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கிறதுனாலதான் இந்த இஷ்யூஸ் எல்லாம் வருது. இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் மிக தைரியமாக பேச ஆரம்பித்து இருக்கிறீர்கள். நீங்களாம் சொல்லிக்கிட்ட மாதிரி இது மிக ஒரு பெரிய கதவை திறந்து விட்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நன்றாக இருந்தது. தம்பி பெரியதுரைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனா கடைசியா ஒரே ஒரு ஆதங்கம் மட்டும் தம்பிக்கு. பத்து சிறுகதை எழுதியிருக்கீங்க. பத்து சிறுகதையிலையும் ஏதோ ஒரு விதத்துல பார்வையற்ற ஆணை பார்த்து, அதாவது அந்த உரிமை உரிமை யுத்தத்தை விட்டுட்டு மத்ததெல்லாம் எல்லா கதையிலையும் ஒரு பார்வையுடைய பெண் பார்வையற்ற ஆணை விரும்புறா, அது தோல்வியில முடியுது, அதே அது யதார்த்தம். ஆனா ஒரு கற்பனைக்காகவாவது ஒரு பார்வையற்ற பெண்ணை ஒரு பார்வையுடைய ஆண் விரும்புறான் போறான் அப்படிங்கிற மாதிரி அது தோல்வியில் முடிவடைந்தது அப்படின்னு எழுதியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பார்வையற்ற பெண்களை பற்றி இந்த சமுதாயம் நினைத்து பார்ப்பதில்லை. நீங்கள் பொது வெளியிலே இந்த புத்தகங்களை வெளியிடுகின்ற பொழுது, ஏன்னா பார்வையற்ற பெண்களுடைய உணர்வுகளையும் சேர்த்து நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த இந்த Anthakakavi Peravai நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.